வணக்கம், நான் ungal paul. இன்றைக்கி வந்து ஒரு சேல்ஸ் ஸ்டோர் ரூமு சர்வீஸ் பண்ணுற மாதிரி அந்த பேக்கிங் மிஷின் தான் சர்வீஸ் பண்ணுற ஸ்டோர் ரூம் ஒன்று ஒயரிங் பண்ணி கேட்டாங்க. அதுக்கு ஒயரிங் பண்ண வந்திருக்கோம். எல்லா வீடியோவும் A to Z ஃபுல்லாக பார்க்கலாம். இந்த டிராயிங் ஒன்று எங்களுக்கு கொடுத்தாங்க. ஒரு கடை இருக்குது, இதேமாரி ஆல்ட்ரேஷன் பண்ணி தரணும், லைட்டிங் ஒர்க்கு தான் பண்ணி தரணும்னு சொன்னாங்க. இதேமாரி ஃப்ரேம் ஒர்க்கு தான் செஞ்சு வச்சுருந்தாங்க. பழைய பால் சீலிங் இருந்துச்சு, அதை வந்து ரீ ஒர்க்கு பண்ணுறோம் நம்ம. இது வந்து ஃபுல்லாக ஒரே கடையாக இருந்தது. அப்படியே இப்போ இடையில இடையில பால் சீலிங் மாரி வச்சு அடைச்சிட்டாங்க. 3 கடையாக இருந்தது. இந்த கடையில் தான் மீட்ரு இருக்குது, 3 பேஸ் மீட்ரு. இங்கே வந்து ட்ராவல்ஸ் ஸ்டோர் ரூம் வருது. இதில் 3 பேஸ் மீட்ரு இருக்குது. அதில் வந்து ஒரு பேஸ் மட்டும் நம்ம எடுக்கிறதுக்காக ஒரு மெயினில் ஜம்பர் போட்டு நம்ம முக்கால் பைப்பு ஒன்று எடுத்துக்கிட்டோம். ஒரு 6 ஸ்கொயர் ஒயர் எடுத்துக்கிட்டோம். Phase neutral plus 4 square earth எடுத்துக்கிட்டோம். இதில் பார்த்திங்கன்னா இந்த கடையில் ஏற்கனவே பால் சீலிங் போட்டு இருந்துச்சு. கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் மட்டும் பண்ணுறாங்க. இதில் வந்து அப்படியே அடைச்சி இடையில ஒரு படி மேலே விட்டுட்டாங்க ஃபுல்லாக. இது ஃபுல்லாக ஃப்ரேம் ஒர்க் பண்ணி நம்ம பைப்பை இந்த ஷீட்லேயே அந்த பால் சீலிங் பண்ணுற ஷீட்லேயே பேக்கிங் பண்ணியிருந்தாங்க. நம்ம இதேமாரி மெத்தட் கேட்டதுனால ஆசாரியே ஃபிட் பண்ணி தந்தாங்க. ப்ளைவுட் பண்ணுறவங்க போர்டு, இது மெட்டல் போர்டு இதேமாரி வைக்கிற மாதிரி. ஏன்னா பின்னாடி வச்சா க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம அதுக்காக பிவிசி பைப்பே போட்டு முக்கால் பிவிசி பைப்பு போட்டு அதுக்காக லூப் பண்ணி வச்சுக்கிட்டோம். ஏன்னா பிற்காலத்தில் பின்னாடி ஸ்ப்ரிங் போட்டு இது மாதிரி இதேமாதிரி ஜம்பர் போட்டு பால் சீலிங்கில் ஒயர் இழுத்துக்கிட்டோம். இதுகிட்ட டேபிள் வர்றது எல்லா லைனும் இப்போ காட்டுறோம். உள்ளார போய் எல்லாம் மெட்டல் போர்டே வச்சுக்கிட்டாச்சு. பின்னாடி ஃபுல்லாக அடைச்சிடுவாங்க ஷீட் வச்சு. அடைச்சிட்டா ப்ளைனாக தெரியும், செவுரு வால் மாரியே தெரியும். இந்தாண்ட இது வந்து இன்புட்டு பவரு எல்லாமே கொடுத்தாச்சு. இப்போ வந்து இன்புட் பவர் வந்து இதில் வந்து டோட்டல் கண்ட்ரோல், லைட்டிங் கண்ட்ரோல் எல்லாமே வெளி லைட்டில் ஒரு 2 லைட்டு, போர்டுக்குள்ளே light plus serial set colour light போகிற மாரி வச்சுருக்கோம். ஃபுல்லாக சுற்றிலும் நம்ம லைட்டிங் ஏற்கனவே இருந்துச்சு, அதெல்லாம் ஃப்ரண்ட்டில் கொண்டு வந்தாச்சு. கொஞ்சம் நம்ம ஒயரிங் மட்டும் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிறோம். இதேமாரி சென்ட்ரு பண்ணி சென்ட்ரு பண்ணி கொண்டு வந்தாச்சு. இந்த சைடில் வந்து 2 ப்ரொஃபைல் லைட் வருது. இதில் வந்து ஒரு டிசைனில் வர்றதுனால 2 ப்ரொஃபைல் ஷேடு மட்டும் அடித்தா மட்டும் போதும்னு சொல்லிட்டாங்க. மேலே ஒரு ஸ்டெப்பில் ஒரு லைட்டு கேட்டிருக்காங்க, ஸ்டெப் லைட்டு கேட்டிருக்காங்க. இந்த டிசைனில் தான் ஆங்கிள் வருதுன்னு டிராயிங் ஏற்கனவே கொடுத்தாங்க. அந்த அளவுக்கு நம்ம போர்டு எலக்ட்ரிக்கல் போர்டு வச்சுருக்கோம். இப்போ இந்த எல்லாமே சுற்றிலும் ஒரு 3 வாட்ஸ் LED வார்ம் ஒயிட்டு அதுக்கேற்ற மாரி எல்லாமே போட்டிருக்கோம். ஏற்கனவே ஒயர் இருந்ததால் டம்மி பண்ணியாச்சு ஃபுல்லாக. லைட்டிங்கும் கொஞ்சம் வால் லைட்டு தான் அது ஃபுல்லாக இருந்துச்சு, அதெல்லாம் க்ளோஸ் பண்ணியாச்சு. இந்த சைடில் டேபிள் வரதுனால இதில் ஒரு 4 லைட்டு கேட்டாங்க, அதுக்காக ப்ரொவிஷன் வச்சாச்சு. ஸ்டெப் லைட்டு இந்த பார்டரில் கேட்டிருக்காங்க. அது வந்து ஷேடு இந்த ஷீட்டில் வந்து டிசைனாக அடிக்கிற மாரி கேட்டிருக்காங்க. அது ஒரு ஷேடு ஃபுல்லாக அடிக்கிறதுக்காக ஒரு லைனு ஒயரு போட்டு உள்ளாரி எடுத்து வச்சு பால் சீலிங்கும் கொஞ்சம் கொஞ்சம் அறுத்து தான் ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கிட்டோம். இப்போ இதில் வந்து பேனல் லைட் இருந்துச்சு, எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு நம்ம ஃபேன் தான் கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி வேரியேஷன் பண்ணிக்கிட்டாச்சு.
ஃபுல்லாக இந்த இதில் ஒரு ட்ராப் லைட் மாரி ஒன்று ட்ராயிங்கில் காட்டியிருக்காங்க. அதுக்கு ஒரு பாயிண்ட் எடுத்து வச்சாச்சு. இது லைட்டு ஃபுல்லாக வார்ம் ஒயிட்டு தான் ஃபுல்லாக கேட்டிருக்காங்க. ஃபுல்லாக அதுக்கு தான் ஏற்ற மாரி நம்ம வந்து ஜங்ஷன் பாக்ஸ் LED போட்டாச்சு. ஃபுல்லாக இப்போ ஒயரிங் பால் சீலிங் கட் பண்ணி கட் பண்ணி அதுக்கேற்ற மாரி நம்ம லைன் ஃபுல்லாக எடுத்துக்கலாம் ஆல்ட்ரேஷனு. இங்கே வந்து டேபிளுக்கு டேபிளில் வந்து இங்கே வந்து சுவிட்சு போட்டால் கீழே CPU monitor எல்லாமே யூஸ் பண்ணுற மாரி கரெக்டாக இருக்கும். கீழே அது ஜம்பர் போடுறப்ப அது லைன் காட்டுறோம். ஃபுல்லாக கீழே வந்து ப்ளக் பாயிண்ட் மட்டும் இருக்கும் நம்மளுக்கு. இதில் வந்து இந்த டேபிள் ஒரு ஸ்ட்ரிப் லைட்டு ஃபுல்லாக ஓரத்தில் ஸ்ட்ரிப் லைட் ஓட்டுற மாரி ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு 2 ஒயர் பேஸ் நியூட்ரல் எடுத்து வச்சாச்சு. 12 வோல்ட்டு நம்ம போட்டோம்னா போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் ஸ்டோர் ரூம் மாரி. இதில் வந்து இன்வெர்ட்ரு ஒரு மெயின் லைன் எடுத்து வந்து இந்த இதுக்குள்ளே சுவிட்சு போர்டு, ஃபேனு, ஒரு லைட்டுக்காக சுவிட்சு போர்டு வச்சுட்டு இங்கே வந்து இன்வெர்ட்ரு வைக்கிறதுக்காக கனெக்ஷன் போட்டிருக்கோம். ஃபுல்லாக இன்வெர்ட்ரு வைக்கிறதுக்காக ஃபுல்லாக கனெக்ஷன் போட்டிருக்கோம். இது வந்து உள்ளார ஒரு ஒயிட் அடிச்சுட்டு பழைய போர்டு நம்ம அதை வந்து டம்மி பண்ணிடுவோம். ஏன்னா சிங்கிள் பேஸ் நம்ம அதை இண்டிவிஜுவலாக எடுத்துகிட்டு வரதுனால நம்ம அதிலே லூப் பண்ணிக்கலாம். ஏதாச்சும் ஃபால்ட்னா பார்த்துக்கலாம். ப்ரொஃபைல் 1/2 இன்ச்சு profile light வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஃபுல்லாக ப்ரொஃபைல் இப்போ ஃப்ரேம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இதில் வந்து நிறைய 12 வோல்ட்டு 24 வோல்ட்டுன்னு கடையில் மிச்சப்படுத்துனது கொஞ்சம் எடுத்து வந்திருக்காங்க. அதெல்லாம் சால்ட்ரிங் வச்சு போட்டு பார்ப்போம். வேரியேஷன் ஏதாச்சும் வந்துச்சுன்னா, கலர் வேரியேஷன் வந்துச்சுன்னா மாற்றிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இதெல்லாம் ரஃப்பாக ஸ்க்ரூ போட்டுப்போம். ஃபுல்லாக பட்டி பார்த்த பிறகு கலர் அடித்த பிறகு தான் சுவிட்சு போர்டு ஃபுல்லாக ஏற்றுவோம். நம்ம ஸ்பாட் லைட்னால் இதுமாரி கேட்டிருக்காங்க. ஃபுல்லாக அந்த கார்னரில் 4 லைட்டு, சென்டரில் பேனல் லைட் இருந்துச்சு, அது வந்து வெளியில் போடுற மாரி போட்டுட்டு அதை கம்மி பண்ணியாச்சு. பால் சீலிங் எவ்வளோ வேணுமோ ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரேம் ஒர்க் பண்ணுறப்ப ஃப்ரேம் பார்த்து கட் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ராப் லைட்டுக்கு எல்லாத்துக்கும் ப்ரொவிஷன் ஃபுல்லாக வச்சாச்சு. எது எது மாடல் கேட்டாங்களோ அத்தனை லைட்டுக்கு ப்ரொவிஷன் வச்சாச்சு. நம்ம பால் சீலிங் இந்த ஃபேன் ராடு தான் அளவுக்கு ஏற்ற மாரி கரெக்டாக இருக்கணும். அதுக்கேற்ற மாரி ஹைட்டுக்கு ஏற்ற மாரி அறுத்துட்டு கரெக்டாக இருக்கணும். எல்லாத்துலையும் ஃபுல்லாக ஷேட் லைட்டுக்கு எல்லாத்துக்கும் ஒயரிங் போட்டு வச்சாச்சு ஃபுல்லாக. இப்போ இதில் தான் பார்த்தீங்கன்னா ஆல்ட்ரேஷன் பண்ணால் ஃப்ரேம் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் டச்சப் ஒர்க் பண்ணிப்பாங்க. இப்போ நம்ம ஃபிட்டிங் எல்லாம் மாற்றி ஒயர்லாம் போட்டு வச்சுட்டோன்னா எது எது டச்சப் பண்ணணும் பால் சீலிங்கெல்லாம் ஃபுல்லாக டச்சப் பண்ணிப்பாங்க. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஒயர் பேஸ் நூட்டில் எடுத்து வச்சுருக்கோம். இந்த சைடில் 2 பேஸ் நூட்டில் எடுத்து வச்சுருக்கோம். மேலே வந்து ஸ்டெப் மாரி இருக்குது பாருங்கள். அதில் வந்து நம்ம வந்து ஒரு input power plus delivery 12 volt போடுற மாரி மார்க்கிங் வச்சு ஒயர் போட்டு வச்சுட்டோம். இதுக்கு ஒரே ஒரு லைன் இருந்தால் போதும். ஏன்னா கண்டினியூட்டாக வர்றதுனால ஒயர் இருந்தால் போதும். இந்த ஸ்டெப்பில் profile light, இது அரேஞ்சு profile light. இதில் வந்து ஸ்ட்ரிப் லைட்டு ஃபுல்லாக ஒட்ட வேண்டியதுதான் நம்ம. இதில் பார்த்தீங்கன்னா கிளிப்பு வச்சும் போட்டுக்கலாம். சப்போஸ் நம்ம ஸ்டார் வச்சு நேராகவும் ஏற்றுனா ட்ரில் பண்ணி ஏற்றிக்கலாம். மேலே வந்து கவர், இது ப்ரொஃபைல் லைட்டு கவரு, இதுதான் கொஞ்சம் பிரைட்னஸ் ஈவனாக கொடுக்கும் உங்களுக்கு. தனியாக ஸ்ட்ரிப்பில் புள்ளி புள்ளியாக தெரியும், பிரைட்னஸ் அப்படி நல்லாயிருக்கும்.
இது கிளிப்பு இது போட்டுட்டு கூட நம்ம ஃப்ரேமில் டியூப் லைட்டு நம்ம ஃப்ரேம் லாக் பண்ணுறோமோ அதேமாரி போட்டு லாக் பண்ணிக்கலாம். எந்த மூமெண்ட்டில் வேணும் பண்ணிவிட்டு ஃப்ரேம் லாக் பண்ணலாம். அது வந்து நம்ம கன்சீல் பண்ணுறப்ப ப்ளஸ்ஸு இதேமாரி பால் சீலிங்லாம் அதிகமாக தேவைப்படாது. நம்ம டேரெக்டாக அந்த ஃப்ரேம்லேயே ஏற்றுனா நல்லாயிருக்கும். இது ஓப்பனில் அடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதேமாரி ஃப்ரேம் அதிகமாக தேவைப்படும். இப்போ பிட்டு பிட்டாக நிறைய போட்டதுனால எல்லா ஸ்டெப் லைட்டும் இப்போ சால்ட்ரிங் வச்சு ரெடி பண்ணியாச்சு பேஸ் நோட்டிலெல்லாம். இப்போ ப்ரொஃபைல் லைட்டுக்கு ஏற்கனவே நம்ம ஃப்ளைவுட் பண்ணுறவங்க வந்து அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி ஸ்டெப்பு வச்சுட்டாங்க. நம்ம உள்ளார வச்சு ப்ரெஸ் பண்ண வேண்டியதான். சால்ட்ரிங்னா வச்சுட்டு கரெக்டாக நம்ம ஃப்ரேம் எந்த அளவுக்கு வருதுன்னு அளந்துட்டு இதேமாதிரி ஸ்டெப் லைட்டு ஃபுல்லாக ஒட்டிட்டு இப்போ பேஸ் நோட்டில் ஜாயிண்ட் அடிச்சுட்டு கரெக்டாக அந்த ஸ்டெப்பில் வச்சு ப்ரெஸ் பண்ணால் போதும். இதில் ஃபுல்லாக ஸ்டெப் லைட்டு ஒட்டிட்டு ஃபுல்லாக மேலே வந்து அந்த ஃப்ரேம் அழுத்திட்டா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். நம்ம ப்ரொஃபைல் லைட்டுக்கு நல்லா ஃபினிஷிங்காக ஒட்டிக்கும். நீங்கள் அரை இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, ஒரு இன்ச்சு அந்த அளவுக்கு profile light இருந்து நீங்கள் அதிகமாக profile light இப்போ லேட்டஸ்ட் மாடலாக இருக்கிறனால நல்லா யூசேஜ் ஆகும் உங்களுக்கு. அளவுக்கு ஏற்ற மாரி அதுமாரி நம்ம வாலில் செட் பண்ணுறது, சீலிங்கில் செட் பண்ணுறது நம்ம எலக்ட்ரிக்கல் ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ பேஸ் நோட்டில் மட்டும் எடுத்து வச்சிச்சு. இதில் வந்து முடிச்சு போட்டிருக்கிறது வந்து பேஸ் இன்புட்டு, இது வந்து சீவனத்து ரெண்டு சைடு 12 வோல்ட்டு. எஸ்எம்பிஎஸ் வந்து இதில் வந்து 10 ஆம்ஸ் அதை போய் போட்டாலே போதும். இது ஓல்டு மாடல் எஸ்எம்பிஎஸ் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம அந்த எஸ்எம்பிஎஸ் வந்து தான் செட் பண்ண போகிறோம். இப்போ வந்து கீழே வந்து 12 வோல்ட்டுக்கு போட்டிருக்காங்க, 24 வோல்ட்டு இருக்குது, 12 வோல்ட்டு இருக்குது. நம்ம 12 வோல்ட்டு ஸ்டெப்பு போனால் 12 வோல்ட்டு போனால் இது பேஸ் வந்து இன்புட்டு அவுட்புட்டு மட்டும் தான் கொடுக்க வேண்டியது, வேறு ஒன்றுமே கிடையாது. இப்போ அடிஷ்னலாக நம்ம கபோர்டு ஒர்க்குக்காக நம்ம டேபிளுக்காக இது ஒரு ஃப்ளெக்சிபிள் ஹோஸ் போட்டு சும்மா போட்டிருக்கோம் அந்த மெயின் லைனு. ப்ளஸ் இதுலேருந்து ஒரு டிவிக்கு ப்ரொவிஷன் கேட்டாங்க, ஒரு ப்ளக் பாயிண்ட் மட்டும் வைக்கிற மாரி, விளம்பரம் தான் ஓடுற மாரி அதில் டிவி ப்ரொவிஷனு வச்சுருக்கோம். ஃப்ளெக்சிபிள் வச்சு போட்டு வச்சுருக்கோம். இப்போ வெளியில் வந்து ஸ்ட்ரிப் லைட்டு நம்ம வந்து வெளியில் வந்து வெளி லைட்டு மேலே கடைக்கு போகிறதுனால நம்ம ஒயர் சுற்றி வச்சுருக்கோம். இன்றைக்கி கொஞ்சம் இந்த லைட்டிங்கெல்லாம் உள்ளார உள்ள லைட்டு வெளியில் உள்ள லைட்டெல்லாம் கொஞ்சம் வந்து ஃபிட் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து நான் கொஞ்சம் டச்சப் பண்ணி பெயிண்டிங் ஒர்க் பண்ண பிறகு தான் நம்ம இந்த ப்ரொஃபைல் லைட்டு டிசைனு எல்லாத்தையும் ஃபுல்லாக பார்க்கலாம். இதெல்லாம் ஃபுல்லாக ப்ரொஃபைல் லைட்னா செக் பண்ணியாச்சு. ஏன்னா பால் சீலிங் டச்சப் ஒர்க் தான் முடிஞ்சிட்டு நம்ம பட்டி பார்த்து பெயிண்டிங் அடித்த பிறகு ஃபிட்டிங் எல்லாம் ஃபைனலாக பண்ணிக்கலாம். நம்ம இந்த சைடில் ஒரு ஸ்ட்ரிப் லைட்டுக்கு ஃபுல்லாக ஒட்டுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஃபுல்லாக இந்த கார்னரில் ஃபுல்லாக தெரியல, ஒரு ஸ்டெப்பு மட்டும் வச்சுருக்காங்க. நம்ம இந்த போர்டெல்லாம் டெம்பரரியாக ஒரு ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணி வச்சுட்டு பட்டி பார்த்த பிறகு தான் ஃபுல்லாக வர மாரி இருக்கும். நம்ம கீழே ஒரு போர்டு வைக்கிறது எல்லாம் பர்மனெண்ட்டாக தள்ளி வச்ச பிறகு தான் கரெக்டாக வர மாரி இருக்கும் நம்மளுக்கு. இப்போதைக்கு சிம்பிளாக போட்டாச்சு. மற்ற லைட்டிங் ஒர்க்கு தான் நம்ம ஜாயிண்ட் அடித்தது. நம்ம ஒர்க்கு கொடுத்தவங்களுக்கும் ஷேடு சரியில்லை, லைட்டிங் சரியில்லை. அதனால் ஃபுல்லாக டீப்பு ஃபுல்லாக வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த டேபிளில் வந்து இன்புட் எடுத்து வச்சுருக்கோம். இதை உள்ளார விட்டுட்டு டேபிள் அணைச்சி பர்மனெண்ட்டாக அடிச்சிடுவாங்க. நம்ம வந்து அதில் வந்து போர்டு செட் பண்ணுறது கரெக்டாக ஓப்பனில் நம்ம கேசிங் பைப்பை வச்சு அடிச்சுக்கலாம் ஃபுல்லாக.
நம்ம ஃபுல்லாக இந்தோட வீடியோ அடுத்தது கண்டினியூவாக தொடர்ந்து பார்ப்போம். ஏன்னா ஃபுல்லாக A to Z ஃபுல்லாக பார்த்தாச்சு. இன்னும் சால்ட்ரிங் வைக்கிற ஒர்க்கு முடியல, கொஞ்சம் கொஞ்சம் சால்ட்ரிங் வச்சுட்டு இப்போ லைட்டிங் போட்டாச்சு. இந்த சைடில் ஃபுல்லாக பர்ஃபெக்டாக இருக்குது ஸ்ட்ரிப் லைட்டு, அந்த ரோப் லைட்டு எல்லாமே. ஆனால் இந்த சைடு இப்போ தான் ஜாயிண்ட் கொடுத்துட்ருக்கோம். லைட்டிங் பிட்டு பிட்டாக போடுறதுனால உங்களுக்கு இடையில எஸ்எம்பிஎஸும் பவர் தரல. இதில் வந்து ஸ்ட்ரிப் லைட் தான் ஒட்ட சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஸ்ட்ரிப் லைட் ஒட்டுறப்ப இதேமாரி நீங்கள் சும்மா போட்டிங்கன்னா பெரண்டுக்கும். இதேமாரி கேசிங் பைப்பை பிரிச்சுட்டு பாதி ஒட்டிட்டு அதில் போட்டிங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பெரலாமல் டாப்பில் நல்லா அடித்து ஷேடு வரும். இப்போ போட்டாச்சு. இந்த சைடில் பிரைட்னஸ் கம்மியாக இருக்குது. நம்ம வந்து ரோப் லைட்டு தான் ரெக்கமெண்ட் பண்ணோம். கஸ்டமர் இந்த பழைய கடையில் இருந்து கழட்டிட்டு வந்த செட்டிங் தான் மாற்ற சொன்னாங்க. அது முடிஞ்ச அளவுக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி பார்த்தோம். நம்ம வந்து இது வந்து இன்னொரு ப்ரொஃபைல் லைட்டு நம்ம ஃபுல்லாக ரோப் லைட்டு புதுசாக செட் பண்ண பிறகு இப்போ எப்படி இருக்குதுன்னு காட்டலாம். இப்போ பெயிண்டிங் அடிக்கிற வரைக்கும் நம்ம இது வந்து இந்த ஒர்க்கு பெண்டிங் வச்சுட்டு பெயிண்டிங் அடித்த பிறகு எப்படி பில்டிங் இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ இங்கே ஒரு டியூப் லைட்டு சர்வீஸ் பண்ணுற இடத்துல ஃபேனுக்கு எல்லாத்தையும் ப்ரொவிஷன் வச்சுட்டு பெயிண்டிங் அடித்து ஃபினிஷிங் பண்ண பிறகு வந்து இந்த ஒர்க்கு கன்டினியூ பண்ண வேண்டியதான். அது வரைக்கும் போர்டு எல்லாம் டெம்பரவரியாக தான் இருக்கும், லைட்டு தான். ஃபேனு லைட்டிங்கு எல்லாத்தையும் தனியாக ஆல்ட்ரேஷன் பண்ணிப்போம். அப்புறம் பார்த்தோம்னா நம்ம வந்து பட்டி பார்த்து பெயிண்டிங் அடித்த பிறகு நம்ம ஆல்ட்ரேஷன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கபோர்டுக்கு எல்லா பாயிண்ட்டையும் எடுத்து வச்சாச்சு. அவங்க பர்ஃபெக்டாக இந்த பெயிண்டிங் ஃபுல்லாக ஃபினிஷிங்காக முடித்த பிறகு தான் வரும். இப்போ ரோப் லைட்டு ஃபுல்லாக 12 வோல்ட்டில் வாங்கிட்டு வந்துட்டாங்க. இது வந்து 50 மீட்ரு உள்ள இது. இதுக்கு சின்ன சோக்கு தான் வரும். ஃபுல்லாக பிரைட்னஸும் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு சோக்கு பெரிய அளவுக்கு போடணும்னு அவசியம் இருக்காது உங்களுக்கு. இப்போ பாருங்க, இந்த சைஸ் தான் சோக்கே வரும் ஃபுல்லாக. இது வந்து கனெக்ட்ரு அதை ஒட்டுறதுக்காக இதுக்கு பேஸ்ட் தான் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் தேவையில்ல, சும்மா நார்மலாக போட்டாலே போதும் உங்களுக்கு. இது வந்து எத்தனை வேணுமோ கட் பண்ணிவிட்டு நம்ம ப்ளஸ் மைனஸ் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். கனெக்ட்ரு தான் போடணுதில்ல, அதில் ஸ்டெப் இருக்கும் ப்ளஸ் மைனஸு, அதில் சால்ட்ரிங் பண்ணி கூட நம்ம லூப் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக அந்த ஸ்ட்ரிப் லைட் எல்லாத்தையும் பிரிச்சுட்டு இப்போ நம்ம இந்த ரோப் லைட்டாகவே ஃபுல்லாக போட போகிறோம். இந்த லிங்க் நான் கீழே கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது வேணால் பர்ச்சேஸ் பண்ணி வாங்கிக்கிங்க. இது ஃபுல்லாக அந்த ரோப் லைட்டை ஃபுல்லாக இப்போ அப்ளை பண்ணிட்டு அங்கே தான் பேஸ்ட் நோட்டில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதுலேருந்து சோக்கு வந்துட்டு சுற்றிரும் வந்துடும் உங்களுக்கு. சுற்றிலும் போட்டுட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு சைடு கொடுத்தாலே பிரைட்னஸ் ஃபுல்லாகவே அடிக்கும். இப்போ பெயிண்டிங்காக மேக்ஸிமம் கொஞ்சம் நெருக்கிட்டாங்க ஃபுல்லாக. அந்த பழைய ஸ்பாட் லைட்டுக்குள்ளே ப்ரொவிஷன் எல்லாத்தையும் டம்மி பண்ணிட்டாங்க. நம்ம ஃபுல்லாக இது நம்ம ஒட்டுன்னு அவசியம் கிடையாது. பெரலும் பெரலாது அதிகமாக நல்லா படுக்கையில் வச்சுட்டோன்னா ஃபுல்லாக பெறலாது. இதேமாதிரி ரோப் லைட்டு அந்த படிகிற மாரி அழகாக வச்சுட்டு நம்ம லைட்டிங் போட்டு செக் பண்ணிக்கலாம். நம்ம அளவுக்கு ஏற்ற மாரி போட்டுக்கலாம். இதில் வந்து இன்வெர்ட்ரு போர்டு செட் பண்ணியாச்சு. கீழே அடிஷ்னலாக 3 ப்ளக்கு கேட்டாங்க, அதுக்கு வச்சாச்சு. இங்கேயும் பழைய போர்டு இருந்துச்சு, எல்லாத்தையும் ஆல்ட்ரேஷன் பண்ணி ஃபுல்லாக வச்சாச்சு. நம்ம இப்போ வந்து இந்த ரூமில் ஒரு ஃபேனு, ஒரு டியூப் லைட்டு ப்ளஸ் சர்வீஸ் பண்ணுற மாதிரி ப்ளக் பாயிண்ட்டு எல்லாமே வச்சாச்சு.
உள்ள போர்டு தான் இப்போ ஃபுல்லாக பர்மனெண்ட்டாக முறுக்கியாச்சு. இதில் வந்து கவர் மட்டும் போடாமல் இருக்குது. கீழே வந்து கேசிங் பைப் அடித்து ஒரு 4 ப்ளக் மட்டும் கேட்டிருந்தாங்க. 4 ப்ளக் ப்ரொவிஷன் வச்சாச்சு. சுவிட்சஸ் எல்லாம் மேலே தான் இருக்கும் உங்களுக்கு, ஃபுல்லாக மேலே தான் இருக்குது. கேசிங் பைப் அடித்து அந்த அதுக்கேற்ற மாரி ஃப்ரேம் ஒர்க் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இதில் லைட்டாக இதில் வந்து ரோப் லைட்டு தான் இருக்குது. அதனால் பிரைட்னஸ் எப்பயும் போல் இருக்குது ஃபுல்லாக. இதில் வந்து இப்போ ரோப் லைட்டு மாற்றியாச்சு. ஃபுல்லாக ஈவனாக பிரைட்னஸ் இருக்குது. இப்போ சென்டரில் ஃபேன் மட்டும் மாட்டணும், 2 ஃபேன் மாட்டணும். மற்றபடி ஸ்பாட் லைட்டு, சர்ஃபேஸ் ஃபிட்டிங் ஃபுல்லாக மாட்டியாச்சு. இதுலேயும் ரோப் லைட்டு ஃபுல்லாக பர்மனெண்ட்டாக செட் பண்ணியாச்சு. பர்மனெண்ட்டாக செட் பண்ணோம்னா நல்லா பிரைட்னஸ்ஸாக ஃபுல்லாக இருக்குது. இதேமாரி நம்ம ட்ராயிங் கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கேற்ற மாரி நம்ம ஜாமான் எழுதிட்டு டிசைன் பண்ணிக்கலாம். ஏன்னா கஸ்டமருக்கு அது திருப்தியாக இருக்கும். அது இப்போ வுட் ஒர்க்கு எல்லாமே ரெடி ஆகிட்டு, ஃபுல்லாகவே ரெடியாகி ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் ஆகிட்டு நாளைக்கு கடை ஓப்பன் பண்ணுறதுனால கொஞ்சம் ரெடி ஆகிட்டு இருக்குது. இந்த இதில் வந்து இன்னும் டிசைன் இன்னும் வரல. ஒரு டிசைன் மாரி ஸ்டிக்கர் மாரி ஒட்ட போகிறாங்க. அதில் ஷேடு மட்டும் லைட்டாக அடித்தா போதும்னு சொல்லிட்டாங்க. இந்த ஃப்ரேம் ஒர்க்கு இந்த கபோர்டில் வந்து நம்ம டேபிள் வந்து அதுக்கும் லைட்டிங் ஒர்க் பண்ணியாச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறைய வரும். நன்றி.